சர்க்கரை நோய் இன்று பலரையும் அச்சுறுத்தும் ஒரு நோய். நமது உடலில் இன்சுலின் என்ற ஹார்மோன் சரியாக சுரக்காததால் அல்லது செயல்படாததால் ஏற்படும் இந்த நோய் பல்வேறு உடல்நலப் பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கிறது. நாம் உண்ணும் உணவில் உள்ள சர்க்கரையை ஆற்றலாக மாற்ற இன்சுலின் உதவுகிறது. சர்க்கரை நோய் இருந்தால் இந்த செயல்முறை சீராக நடைபெறாது. இதனால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரித்து உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுகின்றன. சர்க்கரை நோயில் டைப் 1, டைப் 2 என இரண்டு முக்கிய வகைகள் உள்ளன. டைப் 1 சர்க்கரை நோய் பெரும்பாலும் குழந்தைகளையும் இளைஞர்களையும் பாதிக்கிறது. டைப் 2 சர்க்கரை நோய் வயது முதிர்ந்தவர்களையும் உடல் பருமன் உள்ளவர்களையும் பாதிக்கிறது. சர்க்கரை நோயின் பொதுவான அறிகுறிகள்: அதிக தாகம், அடிக்கடி சிறுநீர் கழித்தல், சோர்வு, மங்கலான பார்வை, புண்கள் ஆற தாமதமாதல், உடல் எடை குறைதல். சர்க்கரை நோயை முழுமையாக குணப்படுத்த முடியாது. ஆனால் சரியான உணவு முறை, உடற்பயிற்சி மற்றும் மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்துகளை உட்கொள்வதன் மூலம் இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரை மற்றும் கார்போஹைட்ரேட் உணவுகளை குறைத்து நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். மருத்துவரின் ஆலோசனைப்படி இரத்த சர்க்கரையின் அளவை தவறாமல் பரிசோதிக்க வேண்டும். மன அழுத்தத்தை குறைக்கும் பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். சர்க்கரை நோயாளிகள் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவது அவசியம். புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதலை தவிர்க்க வேண்டும். தவறாமல் மருத்துவ பரிசோதனை செய்து மருத்துவரின் ஆலோசனைகளை பின்பற்ற வேண்டும். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதன் மூலம் இதய நோய், சிறுநீரக பாதிப்பு, கண் பாதிப்பு போன்ற பல்வேறு பிரச்சினைகளை தவிர்க்கலாம். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றி சர்க்கரை நோயை வெல்வோம். இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேற எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Natural Health Tamil channel. நன்றி, வணக்கம்.